தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் செந்தமிழ் செம்மல். தமிழ் காப்போம் என்ற இந்த வலையொலியை தொடங்கியதற்கு காரணம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அண்ணனுடைய தனித்தமிழ் பேச்சு எனக்கு மிகவும் பிடிக்கும். பரப்புரை, பதாகை, ஒளிவாங்கி, தாண்மை, தானி, நெகிழி என்பன போன்ற சொற்களை தொடர்ந்து தம் மேடை பேச்சுகளில் பயன்படுத்தி வருபவர் அண்ணன். அண்ணன் அவர்களின் பேச்சு எனக்கு தனித்தமிழ் மேல் ஒரு பெரிய ஆர்வத்தை உருவாக்கியது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கட்சியில் இணைந்த நாள் முதற்கொண்டு தமிழை பற்றியும் தமிழ் மொழியின் பெருமை சிறப்புகளை பற்றியும் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் தமிழ் மீட்சி பாசறை என்ற ஒரு பாசறையை கட்டமைத்து தொடர்ந்து எங்களை போன்றவர்களுக்கு தமிழை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தார் அண்ணன். குறைந்தது ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் தோன்றியது என்கின்றார் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள். மாந்த இனம் பேசிய முதற்றாய் மொழியே, அதாவது முதல் தாய்மொழியே தமிழ் என்று தம் ஆய்வில் நிறுவுகின்றார். இத்துணை சிறப்பு வாய்ந்த தமிழ் மொழியை, நம் தாய்மொழியை பன்னிரெண்டாம் வகுப்பிற்கு பின்னர் பேசுவதற்கன்றி வேறு எந்த தளத்திலும் நான் தமிழை பயன்படுத்தவில்லை. நாம் தமிழர் கட்சியில் இணைந்த பின்னர்தான் தனித்தமிழை எல்லா தளங்களிலும் பயன்படுத்த வேண்டும் என்ற வேட்கை உருவானது. தனித்தமிழ் என்றால் என்ன? இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் என்று அனைத்தே செய்யுள் ஈட்டச் சொல்லே. அவற்றுள் இயற்சொல் தாமே செந்தமிழ் நிலத்து வழக்கொடு சிவனி தம்பொருட் வழாமை இசைக்குஞ் சொல்லே அப்படிங்கிற ஒரு தொல்காப்பிய சூத்திரத்தை நான் அறிந்து கொண்டேன். அதில் தொல்காப்பியர் இயற்சொல் என்பது மட்டும்தான் தூய தமிழ் சொற்கள். இந்த தொல்காப்பிய சூத்திரத்தின் முழு விளக்கத்தை பின்வரும் காணொளிகளில் நாம் காண்போம். இன்றைய சூழலில் எல்லோருக்கும் தொடர்ந்து தமிழை படிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். நான் கற்றவற்றை உங்களுக்கு பகிர்வதுதான் இந்த வலையொலியோட நோக்கம். தொடர்ந்து இந்த வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து அப்படின்னு தான் எல்லோருமே சொல்லுவாங்க. நான் சொற்குவை, தமிழ்நாட்டு அரசின் சொற்குவை வலைத்தளத்தில் ஏற்பலி, ஏற்பளிப்பு, ஏற்பளிப்பர் என்ற தூய தமிழ் சொற்களை பார்த்தேன். சப்ஸ்கிரைப் என்பதற்கு ஏற்பலி, சப்ஸ்கிரைபர் என்பதற்கு ஏற்பளிப்பர், சப்ஸ்கிரிப்ஷன் என்பதற்கு ஏற்பளிப்பு என்ற சொற்களை பார்த்தேன். ஏனால் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிற லத்தீன சொற்களின் கூட்டு சொல்லே சப்ஸ்கிரைப். சப் என்றால் அடியில் அல்லது கீழ், ஸ்கிரைபர் என்றால் எழுதுதல் அல்லது நம்ம பெயர் எழுதுதல், அதுதான் கையெழுத்திடுதல் என்ற பொருளில் வருது. அப்போ அடியில் பெயர் எழுதுதல் அல்லது அடியில் எழுதுதல் என்ற பொருளான சொல்லத்தான் நம்ம இப்போ தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரோம். ஏற்பளிப்பு என்பது ஒன்றை நாம் ஏற்றுக்கொண்டு நம்மோட ஒப்புதலை அளித்தல் என்ற பொருளிலும், அல்லது நாம் ஒன்றை ஏற்றுக்கொண்டு பொருள் அளித்து பணம் அளித்து அதன் சேவையை நம்ம பெற்றுக்கொள்கிறோம் என்ற பொருளிலும் இது வரும். இந்த வலையொலியை ஏற்பளித்து தொடர்ந்து பார்த்து மற்றவர்களுக்கும் பகிர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.